இன்னைக்கான எபிசோட்ல பர்த்டே செலிப்ரேஷன்லாம் முடிச்சுட்டு எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது காவேரி மட்டும் ஃபீல் ஆகி உட்காந்துருக்கா. என்னன்னு கேட்கும்போது யமுனா அவ்வளோ நேரம் இருந்தா சாப்பிடாம போயிட்டா அப்படின்னு சொல்லுறாங்க. அப்போ அவங்க அம்மா சொல்றாங்க, யமுனா வந்தது வந்தது நினச்சி சந்தோஷப்படு காவேரி அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி தான் உங்க பொண்ணு உங்க வீட்டில் யாருக்காவது ஏதாவதுன்னா ரொம்ப சேட் ஆயிரா, அவ பக்கத்துல இருந்தா நான் மட்டும் பிரிஸ்கா இருக்கேன், அவ மட்டும் ரொம்ப சேட் ஆறா, நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன்றா அப்படிங்கிறாரு. இப்படி சொல்லி இருக்கும்போது காவேரி அடிச்சிடறா. அடிக்க பாருங்க அத்தை, உங்க முன்னாடி என்னை அடிக்கிறா அப்படின்னு சொல்லும்போது அவங்க பெரிய மேடம் என்ன அத்தை நீங்க உங்க பெரிய மகளையும் இங்க வந்து செய்ய என்னை அடிக்கிறா அப்படின்னு சொல்றாரு.
இந்த சைடு ராகினி வெளில போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போய் வெண்ணிலா இருக்க இடத்துக்கு வந்துடுறா. வந்ததுமே வெண்ணிலாவுக்கு வந்து பேசுகிறா. ஆனால் வெண்ணிலாவுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. ஆனால் விஜயோட ஃபோட்டோவை மட்டும் எடுத்து வச்சிருக்கா. அந்த நியூஸ் பேப்பரில் விஜயோட ஃபோட்டோ இருக்குது. ஆனால் எதுவுமே ஞாபகம் இல்லை, விஜய் மட்டும் ஞாபகம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்கள் அப்பா சொல்கிறாரு. இன்றைக்கி நைட்டு கூட்டிகிட்டு போக முடியாது, நாளைக்கு காலைல கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படிங்கிறாங்க.
காவேரியோட தங்கச்சி எனக்கும் இந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்ணணுமா அப்படிங்கிறாங்க. இந்த சைடு விஜய் கிட்ட இன்னைக்கு நடந்ததுக்கு எல்லாமே ஹாப்பியாக இருந்துச்சு, இதுக்கு இதுக்காக நான் என்ன செய்ய போறேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லும்போது விஜய் சொல்றார், நீ என் கூட இரு, எனக்கு அது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நான் எபிசோட முடிச்சிடுறாங்க.